Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். முட்டை சமோசா எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லியுமே நோட்டிஃபிகேஷனில் வரும். முட்டை சமோசா செய்கிறதுக்கு ஒரு கப்பில் ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் மாவை. மாவு வந்து ரொம்ப இலகலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் இருந்தால் ஓகே. மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். அதுக்குள்ளார உள்ளார வைக்கிற ஸ்டஃபிங்காக எல்லாமே ரெடி பண்ணிடலாம். பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லினா நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா காஞ்சதுமே கட் பண்ணி வச்சுருக்க 2 பச்சை மிளகா உள்ளார சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயமும் உள்ளார சேர்த்துட்டு கருவேப்பிலை 3 ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லாவே வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லாவே வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் 1/2 ஸ்பூன் அளவு, கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு 3 முட்டையை உடச்சி உள்ளார ஊற்றிடலாம். ஒரு கப் மைதாவுக்கு 3 முட்டை கரெக்டாக இருந்தது. சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா முட்டை பொடி மாஸ் மாதிரி ரெடி ஆகட்டும். அது வரையிலும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக தேவையான அளவு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை உள்ளார சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், உள்ளார வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மைதா மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி இதே போல் நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லாவே தேய்ச்சி விட்டுக்கலாம் அகலமாகவே. நம்ம அப்படியே உள்ளார வச்சு சமோசா மாதிரியும் செய்யலாம். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு இதே போல் கட் பண்ணிவிட்டு செய்கிறேன். இந்த ஷேப்பில் செஞ்சு பாருங்கள், வந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக வரும். ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை ஸ்டஃபிங்கை உள்ளார வச்சுட்டு சென்டராக இருக்க லேயரை மேலே எடுத்து வச்சுட்டு சைடில் இருக்கிறத ஆப்போசிட்டில் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. எக்ஸ்ட்ரா இருக்க மாவை கட் பண்ணி எடுத்துடலாம். ஓரங்களில் மட்டும் இதே போல் அழுத்தி விட்டுக்கலாம்.
இதே போலவே மற்ற எல்லா சமோசாவுமே ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான், சூப்பராக முட்டை சமோசா ரெடி ஆகிடுச்சு. ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லாவே சூடாக இருக்குது. சமோசாவை உள்ளே போட்டுட்டு நல்லாவே திருப்பி விட்டுக்கலாம். நல்லாவே செவந்து வரட்டும், அது வரல வெயிட் பண்ணலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே சுட சுட சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு முட்டை சமோசா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.